கிருஷ்ணகிரி தமிழ்நாடு விவசாயிகளின் கூட்டு இயக்கம் சார்பில் நாராயணசாமி நாயுடு அவர்களின் 41வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் சோமார்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு விவசாயிகளின் கூட்டு இயக்கம் தலைமை அலுவலகத்தில் நாராயணசாமி நாயுடு அவர்களின் 41வது நினைவு நாளினை முன்னிட்டு நாராயணசாமி நாயுடு திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்வில் முன்னாள் வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டு இயக்கத்தின் தலைவர் நசீர் அகமது, மாநில துணை பொதுச் செயலாளர் ராஜா முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டு இயக்கத்தின் நிர்வாகிகள் சந்திரசேகர், ஜெயபால், ராஜன், கணேசன், தணிகாசலம், முருகேசன், கோவிந்தராஜன், கண்ணன், அனுமக்தன், பரசுராமன், முருகன், ஜெயலட்சுமி, குமார், சரவணன், முரளி, மணிமேகலை, சரஸ்வதி, விமலா, உமா மற்றும் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.
நாராயணசாமி புகழ்! நாராயணசாமி புகழ்!
என் நம்பர் தரீங்களா? बाहेर जाणार एडिट. சக்தி.